போகிறேன். நாம் வந்து நல்ல செயல் செய்கிறோமோ கெட்ட செயல் செய்கிறோமோ அந்த செயல் மூலமாக யாராவது பாதிப்படைஞ்சாங்கன்னா அதனால் நமக்கு வந்து கர்மா வரும். இதில் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த செவ்வாய் கர்மா சுக்கிர கர்மா அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவி வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க மூலமாகவே அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. எந்த மனைவியாவது கணவனை அதிகமாக டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய மருமகன் குடும்பத்தையே டார்ச்சர் பண்ணுவான். அப்போது கணவன் சொல்கிறத ஒரு மனைவி கேட்காமே நடந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கும்போது அதனால் அவங்களுக்கு வரக்கூடிய மகளுக்கு வரக்கூடிய மருமகன் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தையே டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு மருமகனாக வந்துடுவாங்க. அப்படி வரும்போது அந்த கர்மா வந்து என்ன ஆயிடுது, அங்கே போய் டேலி ஆகி போயிடுது. அதுக்கு பேர் வந்து செவ்வாய் கர்மான்னு பேர். ஆணை வந்து அதிகமாக வருத்தப்படுற மாதிரி செஞ்சாங்கன்னா அங்கே செவ்வாய் கர்மா. பெண் வந்து அதிகமாக வருத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது சுக்கிர கர்மா. இப்போது ஒரு கணவன் வந்து பெண்ணை வந்து ரொம்ப வாட்டுறாரு, அதனால் அந்த பெண் வந்து ரொம்ப வருத்தப்பட்டே இருக்கிறாங்க, மன ரீதியாக வருத்தப்பட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த சுக்கிர கர்மா வரும். அந்த வருத்தத்தை உள்ளே வச்சுக்கிட்டே வாழும்போது அந்த கணவன் மாறவே மாட்டுறாரு. திரும்ப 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 சித்திரவதைப்படுத்துகிற மாதிரி டார்ச்சர் பண்ணுறாரு. உடம்பு சரியில்லைனா கூட அதை அலட்சியப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, நீ வந்து அப்படி தான் இருப்ப, உனக்கெல்லாம் சும்மா நடிக்கிற அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறது, ஏதாவது அந்த பிள்ளையை வந்து மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு பெண்ணை அப்படி செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா முதல்ல சுக்கிர கர்மா வந்துட்டு அடுத்து செவ்வாய் கர்மா வந்துடும். இப்போ இந்த கர்மாவெல்லாம் யாருக்கு தான் போய் சேரும் அப்படிங்கும்போது ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை நல்லா வளரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆண் மகன் ஒரு பெண் மகனை சித்திரவதைப்படுத்தினாலோ இல்லை மனைவி வந்து எப்போ பார்த்தாலும் வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கிட்டு மதிக்காமையே இருந்து அவங்க மனசு கஷ்டப்பட்டே இருந்தாலோ அவங்களுக்கு பெறக்கூடிய பெண் குழந்தைக்கு அந்த இது வந்து போய் சேரும். அப்பா உடனே வீடியோ பார்க்குறப்ப எனக்கு பெண் குழந்தையே இல்லைப்பா, எனக்கு பையன்தான் இருக்குது, பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பையனுக்கு வரக்கூடிய மருமக சரியான மருமகளாக இருக்காது. அதாவது டார்ச்சர் பண்ணக்கூடிய மருமகளாக வந்துடும். இப்படி ஒரு தொந்தரவு வந்து கர்மாவில் வந்துடும். அப்போ என்னடா அவர் சொல்லுவாங்களே சில பேர், நான் தான் வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், ஒரு பாடாப்பட்ட ஒரு புருஷன்கிட்ட மாட்டிட்டு முழித்தேன், கடைசியில் என் பிள்ளையும் போய் இந்த மாதிரி வந்து மாட்டிட்டு முழிக்குதே, இப்படி தவிக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த விஷயம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணணும்? முதல்ல வந்து எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கணும். எப்படிப்பா வருத்தப்படாமல் இருக்கிறது? வீட்டில் பண்ணக்கூடிய இம்சைக்கு எப்போ பார்த்தாலும் வருத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. வருத்தப்பட்டுங்க, உணவு அஞ்சு நிமிஷம் வேணால் வருத்தப்பட்டு அந்த வருத்தத்தை பூரா கொட்டி தீர்த்துட்டு என்ன பண்ணிடுங்க, மறுபடியும் இயல்பாக வந்து உங்கள் வேலையை பார்க்க போயிருங்க. அது ஒன்று தான் வழி. அப்படி செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அவ்வளோ தியாகம் பண்ணி எல்லா வாழ்க்கை எதுக்கு வாழ்வீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெண் குழந்தைக்காக தான் வாழ்வீங்க, இல்லை உங்கள் பசங்களுக்காக தான் வாழ்வீங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வருத்தம் இருக்கு இல்லையா, அந்த வருத்தம் தொடர்ந்து இருக்க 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 அழுத்த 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 அது அப்படியே உங்கள் குழந்தைகளுக்கு போய் சேரும். அப்படி போய் சேரும்போது என்ன ஆயிரும், அந்த குழந்தைங்க பின்னாடி கஷ்டப்படுவாங்க. நான் தான் கஷ்டப்பட்ட கடைசி என் பிள்ளையும் கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லாமல் இருக்கணும்னா ஈஸியாக எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறதுனா நீங்கள் வருத்தப்படாமல் வாழுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ தாய் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அதை பொறுத்து குழந்தைகளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதாவது தாய் சந்தோஷமாக இருக்காங்கன்னா நல்ல முறையில், நல்ல முறையில் தாய் சந்தோஷமாக இருக்கணும். எப்படின்னா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு அக்கறையான தாயாக இருக்குது, குடும்பத்துக்காக எல்லா வேலையுமே செய்கிற தாயாக இருக்கிறாங்க. அந்த தாய் என்ன பண்ணக்கூடாதுன்னா உள்ளுக்குள்ளே வருத்தத்தை வச்சுட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போது இந்த யோகி மாதிரி நினச்சிக்கங்க, ஒரு ஞானி மாதிரி யோகி மாதிரி வந்து வாழணும். அப்படி வாழும்போது நீங்கள் ஒரு செயலை செய்யணும். உங்கள் வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட உங்களுடைய உடல் இருக்க வலியை வந்து சொல்லணும், வேதனையை சொல்லணும், எல்லாமே பண்ணணும், தப்பு கிடையாது. அந்த ரியாக்ஷன் நீங்கள் காமிக்கணும். ஒரு எதிர்ப்பை கூட நீங்கள் வந்து காமிக்கணும்னா கண்டிப்பாக காமிக்கணும். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு காமிக்கக்கூடாது. உள்ளே எதுவும் வச்சுக்காமல் வெளியே இருந்து செய்யணும். ஒரு முனிவர் தியாகிகள் ஒரு யோகி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளியே இருந்து செய்கிற மாதிரி நீங்கள் பழகணும். அப்படி பழகிட்டீங்கன்னா உங்கள் குழந்தையோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாமல் எந்நேரம் பார்த்தாலும் புருஷன் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காருப்பா அப்படின்ட்டு வேதனைப்பட்டுக்கிட்டே நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேதனை மொத்தமும் போய் அப்படியே பிள்ளைங்களுக்கு போய் சேரும். ஏன்னா அந்த அப்பா இருக்கார் இல்லையா, அந்த அப்பா தான் முதல்ல வந்து பிள்ளைக்கு முழுமையாக உரிமையாக இருக்கிறவர் அந்த கர்மத்தோட பிரகாரம். அப்போ அப்பா வந்து செய்யக்கூடிய பாவம் அப்படிங்கிறது என்ன பண்ணணும்னா அப்படியே வந்து தன் பிள்ளைக்கு போய் சேரும். அதுதான் ஊராம்புள்ளியை ஊட்டி வளர்த்தா தாம்பளை நல்லா வளரும், ஊராம்புள்ளி சித்திரப்படுத்தினா தாம்பளை சித்திரப்படும். சரிங்களா? இதுதான் வித்தியாசம். அப்போ ஊராம்புள்ளியை போட்டு அவஸ்தைப்படுத்தணும்னா ஊராம்புள்ளிங்கிறது கருத்து அவஸ்தைப்படுத்தினா தாம்புல கஷ்டப்படும். அதே மாதிரி தான் ஊராம்புள்ளைங்கிறது புருஷன். அந்த புருஷனை நல்ல புருஷனாக ஒருத்தர் கிடச்சிருக்காங்க போது அவனை ஒரு மனைவி போட்டு டார்ச்சர் பண்ணினா அங்கே வந்து தாம்புல கஷ்டப்படும். இப்படி தான் வந்து கர்மா வேலை செய்யுது. அதுதான் பெற்றவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைக்கு அப்படிங்கிறது. அப்போ பெற்றவங்க வந்து இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே பாவத்தை செஞ்சு பிள்ளைங்களுக்கு புண்ணியம் கொடுக்க போகிறாங்களா, இல்லை சந்தோஷமாக அன்பாக இருந்து பிள்ளைங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்க போகிறாங்களாங்கிறத விஷயம். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெற்றவங்க வந்து அன்பாக இருக்கிறாங்களோ அதை பொறுத்து பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைன்னா பிள்ளைங்க வந்து மோர்த்தனமாகவோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு சரியான சிந்தனை இல்லாதவங்களாகவோ, இல்லை பிற்காலத்தில் வந்து எப்படி வாழுதுன்னு தெரியாமல் வாழக்கூடியவங்களாகவோ, இல்லைன்னா ஒரு மோட்டுத்தனமான பெண்ணு அல்லது மோட்டுத்தனமான ஆண், இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்களா இருப்பாங்க. நீங்கள் வேணால் எந்த குடும்பத்திலும் செக் பண்ணி பாருங்கள். எந்த குடும்பத்தில் ரெண்டு அப்பா அம்மா, அதாவது அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே பொறுப்பாக பிள்ளையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து மனசில் வேதனைப்பட்டே இருந்தாங்க. அதாவது மனைவியால் வேதனைப்பட்ட கணவன், கணவனால் வேதனைப்பட்ட மனைவி, இந்த மாதிரி வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேத்துக்குள்ள அன்பும் இருக்கும். இது ஒரு வித்தியாசமான பாணியாக இருக்கும். அன்பு இருக்கும், ஆனால் அந்த வேதனை இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான மனைவி குடும்பம் அமையாமல், சரியான மனைவி அமையாமல் கஷ்டப்படுவாங்க. நல்ல மனைவி அமைந்தால் கூட அங்கே கோபமான மனைவி வந்து வந்திருப்பாங்க, டார்ச்சர் பண்ண மாதிரி வந்திருப்பாங்க, அந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க. பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான கணவன் அமையாமல், அதாவது நல்ல கணவனாக தான் இருப்பார், ஆனால் ஏட்டி பூட்டியாக பேசுகிறவங்க, சண்டை போடுறவங்க, இல்லை சம்பாத்தியமே பண்ணாமல் இருக்கிறவங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறவங்க, ஆனால் குடும்பத்துக்குலாம் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வந்து படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா அந்த அப்பா அம்மாவும் வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகலை, ரெண்டு பேரும் என்ன பண்ணல, பிரிஞ்சு போகலை. அதனால் அந்த வேதனையுடைய தாக்கம் அப்படியே கர்மாவை வந்து என்ன பண்ணும், பிள்ளைங்களுக்கு வந்து சேர்ந்து அவங்களும் பிரிஞ்சு போக மாட்டாங்க, அந்த வேதனையிலேயே வாழ்ந்துருப்பாங்க.
இதுதான் விஷயம். இதில் வந்து அப்பா மட்டும் சந்தோஷமாக இருந்துட்டு அம்மா மட்டும் வேதனைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பெண் குழந்தைகளுக்கு மட்டும் அந்த தாக்கம் வந்து அதிகமாக போய் ஆண் குழந்தைகளை எஸ்கேப்பாக வைக்கும். எப்படி எஸ்கேப்பாக வைக்கும்னா, முழுமையாக இல்லை, ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல குடும்பம் அமைஞ்சிரும். ஆனால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வருமானம் இல்லாமல் வெளியே இருக்கவங்களுடைய மதிப்பு மரியாதை கம்மியாக போய் இந்த மாதிரி வரும். இதே வந்து அம்மா சந்தோஷமாக இருக்கிறாங்க, அப்பா சண்டைப்பட்டு இருக்காரு அப்படின்னா திருமணம் ஆவதே வந்து சண்டை போடுற மாதிரி முழு செவ்வாய் கர்மா அப்படிங்கும்போது சரியான முறையில் திருமணம் ஆகிறதுக்கே பெரிய போராட்டத்தை பண்ணுற மாதிரி வந்துடும். அப்போது செவ்வாய் கர்மாவும் சுக்கிர கர்மாவும் வரக்கூடாது உங்கள் பிள்ளைகளுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னா, முதல்ல வந்து தாய் வந்து மன வருத்தத்தோடு வாழக்கூடாது. அதே மாதிரி தந்தை என்ன பண்ணக்கூடாதுன்னா தாயை கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்போது கணவன் என்பவன் மனைவியை துன்புறுத்தினாலோ, மனைவி என்பது கணவனை துன்புறுத்தினாலோ, கணவன் மனைவியும் ஒருவருக்கொருவர் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா இவனால் எனக்கு துன்பம், இவனால் எனக்கு துன்பம்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டே வாழ்ந்தாலோ, நீங்கள் மனவேதனைப்பட்ட அத்தனை வேதனையும் உங்கள் மகன் மகளுக்கே போய் சேரும். இதுதான் இறைவன் போட்டு வச்சு முடிச்சு. நீங்கள் இதை நீங்கள் என்ன பண்ணலாம், கண்கூடாக நீங்கள் அழைச்சி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி விஷால் வந்து விஷாலையா இருக்கார் இல்லையா, அவர் வந்து வகுப்பெடுக்கும்போது இந்த செவ்வாய் கர்மா சுக்கிரகர்மா பற்றி சொன்னார். சொல்லும்போது எங்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அதை எடுத்து வாழ்கிற குடும்பத்துக்கூட ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்போ அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குது, மாறவே இல்லை. சரிங்களா? அப்போ புண்ணியத்தை சேர்க்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தராவது மாறிடணும். அப்பாவோ இல்லை அம்மாவாவது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இறைவன்ட்ட ஒப்படைச்சு இது கர்மா. அப்போ இது எப்படி இருக்குதுன்னா, இது என்னுடைய பிறப்பு கர்மானால எனக்கு இந்த மாதிரி குடும்பம் அமைஞ்சிருச்சு, எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இறைவா இந்த கர்மாவிலேருந்து என்னை காப்பாற்றி மீட்டெடுத்துருப்பான்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணால் மட்டும்தான் அடுத்து பிள்ளைங்களுக்கு இந்த கர்மா போகாது, கேரி ஃபார்வர்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு போயிடும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜோதிட சம்மந்தமானதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ சொத்து பணம் சேர்த்து கொடுக்குறத விட நீங்கள் இந்த கர்மாவை கொடுக்காம விட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதுதான் அவங்களுக்கு பெரிய சொத்து. ஒரு நல்ல மனைவி அமைஞ்சிருது உங்கள் பிள்ளைங்களுக்கு, எப்படி இருப்பாங்க? சூப்பராக இருப்பாங்க. ஒரு நல்ல கணவன் உங்கள் பிள்ளைங்க அமைஞ்சிருது, எப்படி இருப்பாங்க? சூப்பராக இருப்பாங்க. இது ரெண்டும் அமையாமல் நீங்கள் எத்தனை சொத்து கொடுத்தாலும் எத்தனை பணம் கொடுத்தாலும் என்ன ஆக போகிறது இல்லைங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கிடைக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு இந்த புண்ணியத்தை கொடுப்பதற்கான வேலையை செய்யுங்க. இதில் அப்பாவும் அம்மாவும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா இறைவன் என்ன பண்ணுவான்னா அந்த குழந்தைகளை பார்த்துக்குவான். அப்பா அம்மாவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க வாழ்க்கையில், வறுமையில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ளே இறைவன் வந்து நன்மையை செய்வான், கர்மாவை அண்டவனாமல் பார்த்துக்குவான் இறைவன். ரெண்டாவது, நீங்கள் உணவு அருந்தும் போது மகிழ்ச்சியோடு உணவு அருந்தினா, டிவியை பார்த்துக்கிட்டு நாடகத்தை பார்த்து உணவு அருந்தாமல் குழந்தை கூட சேர்ந்து மனைவி கூட சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய குடும்பத்தில் எப்போதுமே அஷ்டலட்சுமி குடியிருப்பான்.
மூன்று வேளையும் சாப்பாடு சாப்பிடும்போது குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றது, குடும்பமாக சந்தோஷமாக சாப்பிட்றது, மகிழ்ச்சியாக சாப்பிட்றது. அந்த உணவை சாப்பிட்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஆனந்தமாக சாப்பிட்றது. அந்த மாதிரி நீங்கள் கூழோ கஞ்சியோ குடித்தா கூட கண்டிப்பாக வருங்காலத்தில் எப்படி இருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் மிக்கவராக இருப்பீங்க. எந்த குடும்பத்திலாம் போய் உணவுறது கூட ஒருத்தராக ஒற்றுமையாக உட்காராமல் அதுக்கு கூட டீசென்சி பார்த்துக்கிட்டு சரியான முறையில் வாழ்க்கையை வாழாமல் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலுமே பின்னாடி அந்த பணமெல்லாம் வந்து காணாமல் போய் அந்த பிள்ளைங்களும் வந்து அந்த பணத்தை உபயோகப்படுத்த முடியாமலாம் கஷ்டப்படுற குடும்பத்தை நான் பார்த்துருக்கேன். நீங்களுமே அதை சொல்லி பார்த்தா தெரியும். இப்போ நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்த்தாலும் நாடகம் பார்த்துட்டே தான் சாப்பிட்றாங்க. அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. நாடகத்தில் வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, சரிங்களா? அது ஒரு ஹாபியாக நீங்கள் பண்ணவே வேண்டாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது அன்னத்தை உண்ணும் பொழுது மகிழ்ச்சியோடு உண்கின்றீர்களோ அப்போது தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், குடும்பத்தில் பெரிய நிம்மதி வந்து கிடைக்கும். அதனால் மனம் மன வருத்தத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறத தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. செவ்வாய் கர்மாவும் சுக்கிர கர்மாவும் வரக்கூடாது அப்படின்னா கணவனை மனைவி கஷ்டப்படுத்தக்கூடாது, செவ்வாய் கர்மா வராமல் இருக்கிறதுக்கு. மனைவியை கணவன் கஷ்டப்படுத்தக்கூடாது, சுக்கிர கர்மா வராமல் இருக்கிறதுக்கு. அப்படி கஷ்டப்படுத்தினாலுமே கணவனை மனைவி கஷ்டப்படுத்தினா கணவன் என்ன கூடாதுன்னா, எப்பா இது என் கர்மத்தில் வந்துச்சு பரவாயில்ல, நீ எப்படியாவது சரி சரி பண்ணி என்னை காப்பாற்றி கொடுத்துருப்பான்னு வேண்டிக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழ்ந்தால் சுக்கிர கர்மா பிள்ளைக்கு போய் சேராது. மனைவி ஏன் கணவன் கஷ்டப்படுத்தினா மனைவி கர்மத்துலலாம் வந்து சரிவா நீ காப்பாற்றி கூட்டு போகணும்னு வேண்டிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழ்ந்தால் செவ்வாய் கர்மா பிள்ளைங்க போய் சேராது. அப்போ என்ன சித்திரவதைப்படுத்தினாலுமே அமைதியாக போகணுமா? உங்களை நான் அப்படி போக சொல்லவே இல்லை. என்ன சொல்கிறேன், நீங்கள் எதிர்ப்பை முழுமையாக காண்பிக்கலாம், தவறில்லை. உள்ளுக்குள் இருந்து காண்பிக்க வேண்டாங்கிறேன். உள்ள வருத்தத்தை வச்சுக்கிட்டு காமிக்க வேண்டாம்னு சொல்கிறேன், சரிங்களா? உங்களை அடங்கி போக சொல்லி நான் சொல்லலை. என்ன சொல் என்ன செய்யணுமோ அந்த செயலை செய்யுங்கள். ஆனால் மனசுக்குள்ளே போட்டு அழுத்தத்தை வச்சுக்கிட்டு அடிமையாக வாழாதீர்கள். அடிமைத்தனமாக உங்களை வாழ சொல்ல, அதுக்காக வந்து உங்களை ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே வந்து வாழ வாழவும் சொல்ல, எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டு வாழணும்னு சொல்ல, புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். ரெண்டு பேருமே புரிஞ்சுனா நல்லது. புரிஞ்சிக்காமல் சண்டை போட்டுக்கிட்டே ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கேரி ஃபார்வர்டாக அடுத்த ஜென்மத்துக்கு வந்து போயிடும். அப்போ இன்னும் கஷ்டம், சரிங்களா? அதுக்காக தான் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தெளிவாயிங்க, ஓகேவா? ரொம்ப நேரம் ஒருத்தர் டப்பு டப்பு என்னமோ மெசேஜ் போட்டே இருக்காரு, டேட்டா பர்த்லாம் போட்டிருக்காரு. கால்குலேஷன் போட்டு சொல்ல முடியாது. அதனால் ரிஷபராசி, ஆமாம் ரிஷபராசி இருபத்தொம்போது ஆச்சு. அப்படின்னு ரிஷபராசிக்கு வந்து இப்போது லாபஸ்தானத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் சூரிய கர்மா இருக்க வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய தடைகளும் எதிர்பார்க்காத மாற்றங்கள்லாம் வர தொடங்கும். வேறு வழி கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கொடுப்பனை இருக்குதுங்கிறத முழுமையாக வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? ஸோ ரிஷபராசிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா குரு கர்மாவுக்கானது காலச்சக்கரத்தின் பிரகாரம். அப்படிங்கும்போது நீங்கள் குழந்தைகளுக்கு உதவி செய்யக்கூடிய வேலையை செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குழந்தைக்கு உதவி செய்யக்கூடிய வேலையை செய்கிறீங்களோ அந்தளவுக்கு குரு கர்மாவோட தன்மை வந்து இதாகும். யாராவது குரு உங்ககிட்ட நெருங்கி இருந்தாங்க அப்படின்னா அந்த குருக்கிட்ட வந்து என்ன தேவையோ அந்த தேவையை மட்டும் கொடுத்து நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு அவருக்கு மதிப்பு கொடுக்கறத கொடுத்துட்டு ஒதுங்கியே இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு குருவாக இருந்து யார் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஆயிரும். அதனால் குருக்கிட்ட நீங்கள் நெருங்கி போகக்கூடாது. அதனால் விலகி இருந்தே அன்பை காட்டக்கூடிய தன்மையை வந்து ரிஷபராசி வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரங்க வந்து யாருக்கு எந்த விஷயத்தையும் சொல்வதாக இருந்தாலும் கேட்காம சொல்லக்கூடாது. கேட்காம சொன்னீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நல்லாவே வந்துட்டால் கூட திரும்ப வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ சொல்லி தான் வந்தேன்னு என்ன சாட்சியம் இருக்குது, நீ எல்லாம் சொல்லி எல்லாம் நான் வரல அப்படிம்பாங்க. ரிஷபராசிக்காரன் கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் செவ்வாய் கர்மாவுடைய போராட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் சரியான முறையில் வேலை வாய்ப்பு கிடைக்காம அங்கேயும் அல்லாடிக்கிட்டு வேலை கிடைக்கிறது பெரிய குதிரை கொம்பாக போராடி போராடி தான் கிடைக்கிற மாதிரி வரும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த செவ்வாய் கர்மாவுக்கு அந்த போராட்டத்தை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது முருகப்பெருமானை ஆழமாக உள்ளே வணங்கிட்டு நீங்கள் வந்து பயணம் பண்ணி போகணும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசிக்கார செவ்வாய் கர்மா கொண்டவர்களுக்கு திருமணம் ஆவது என்பது ரொம்பவுமே கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால் நல்ல பெண்ணாக அப்படி வராங்களா மட்டும் பார்க்கணும். அப்போ முருகனை ஆழமாக வணங்கும் போது அந்த முருகக்கலின் அருளால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்குமே திருமணம் ஆகிறதுக்குமே குடும்பம் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து செஞ்சுக்கங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. தொடர்ந்து நம்ம சேனலை பாட்டு வாங்க. தினம் ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? அது போக வந்து இது நீங்கள் பாட்டு வர பாட்டு வர உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், ஜோசியத்தை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். தனிப்பட்ட உங்கள் ஜாதகம் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறதுனால நீங்கள் கற்றுக்கலாம். அது டிஸ்கிரிப்ஷன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு கற்றுக்குங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.